Siragadikka Aasai serial இல் நாளைய எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பைத்தியத்தை நம்பி இந்த மனோஜும் வந்து தானும் குழந்த மாதிரி நடித்தா தான் தனக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வந்து பயங்கரமாக அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. நடுகாலில் தூக்கரட்டை கட்டி அதில் தான் நான் படுத்து தூங்குவேன், எனக்கு பால் வந்து பீரிங் பாட்டிலில் போட்டு கொடுங்க, பால் டப்பாவில் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கிறாப்புல. அது மட்டும் இல்லை, குழந்தைங்க எப்படி அழுகுமோ அதே மாதிரியே மனோஜ் கீழே விழுந்து அழுதுகிட்டு இருக்கிறாப்புல. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இவனுக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி திடீர்னு நடந்துக்கிறான் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ மனோஜ் என்ன அப்படிங்கிறத யாருக்கிட்டையும் சொல்லவே இல்லை இல்லையா? ஸோ திடீர்னு மனோஜுக்கு இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி எல்லாருமே என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம முத்து கூட போய் மனோஜோட பீரிங் பாட்டில் பொடுங்குனா கீழே விழுந்துக்கிட்டு குழந்தை மாதிரி அழ ஆரம்பிக்கிறாப்புல மனோஜ். ஸோ இதெல்லாம் பார்க்குற ஸ்ருதிக்கு ரொம்ப சிரிப்பு சிரிப்பாக வருது. மனோஜை தொட்டியில் போட்டு ஆட்டி விடலாம் பார்க்குறாங்க. ஸோ ரொம்ப காமெடியாக தான் நாளை எபிசோடு இருக்க போது, வெயிட் பண்ணி பாருங்கள்.